Welcome to my channel, my subscribers, thank you. This video sponsored by S B O Digital Marketing. Join S B O Digital Marketing work from home opportunity, mobile-based part-time job, perfect for student, homemakers and job seekers. Use your free time to earn, no fixed hours, work at yours. Just share and publish content. Simple tasks, no selling or no referral. Have a Facebook, Instagram, YouTube channel. You are already eligible. Earn daily income with the instant payment. Start from day one. Send your name and qualification. Triple nine four one zero four one six zero. S B O Digital Mark Tamil Nadu based company.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
மை சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. யூடியூப் சம்பிரதாயம். மாபெரும் சபையில் நீ நடக்க மன தடையை உடைத்து வாழ்க்கையில் வெற்றி பெற வாங்க பார்க்கலாம். தாழ்வு மனப்பான்மை இருக்கும்போது அங்கே எழுச்சியை காண முடியாது. தாழ்வு மனப்பான்மை என்ற குறைபாடு ஒரு மனிதரிடம் அமைந்துவிட்டால் முதலில் அதை சரி செய்யாமல் வேறு என்ன செய்தாலும் வாழ்க்கை சீர்படாது. அதனால் முதலில் தாழ்வு மனப்பான்மையை அகற்றிக் கொள்வதற்கான முழு முயற்சியை முழு மூச்சாக ஈடுபட வேண்டும். தாழ்வு மனப்பான்மை ஏற்படுவதற்கு பல காரணம் உண்டு. திகிலூட்டும் மர்ம படங்களை எடுத்த உலக புகழ்பெற்றிருந்த ஹாலிவுட் பட இயக்குனர் ஆல்பிரட் ஹிட்ச்காக் என்பவர் பெற்றோர்களால் மிக கண்டிப்பான முறையில் வளர்க்கப்பட்டவர். அவருடைய தந்தை எப்போது பார்த்தாலும் இதை செய்யாதே, அதை செய்யாதே என்று சதா மிரட்டி கொண்டே இருப்பார். அந்த கண்டிப்பு காரணமாக ஆல்பர்ட் தன்னம்பிக்கையை இழந்தவராகவும் மிகவும் பயந்த சுபாவம் உள்ளவராகவும் ஆகிவிட்டார். இளைஞர்களாக வளர்ந்த பிறகும் பயந்த இயல்பும் தாழ்வு மனப்பான்மையும் மாறவில்லை. அவர்கள் வீட்டுக்கு விருந்தாளி வந்தால் மாமா அவருடைய மன இயல்பை கவனித்தார். இந்த இயல்பினை மாற்றி அமைக்காவிட்டால் எதிர்காலம் பாழாகிவிடும் என்று யோசித்தார். அதற்கு ஒரு தந்திரம் செய்தார். ஒரு நாள் கடிதத்தை அவர் கொடுத்து அதில் கண்ட முகவரியில் உள்ள மனிதரிடம் சென்று சேர்க்கும்படி சொன்னார். இளைஞர் அந்த கடிதத்தை அதில் குறிப்பிட்ட முகவரிக்கு எடுத்து சென்றார். அந்த இடம் ஒரு போலீஸ் ஸ்டேஷனாக இருப்பது கண்டு திக்கென்றது.
அந்த கடிதத்திற்கு உரியவர் உயர் அதிகாரி என்று தெரிந்தது. கடிதத்தை பிரித்து படித்து பார்த்து அந்த அதிகாரி ஏற இறங்க பார்த்தார். உடனே ஒரு போலீஸ்காரர் அழைத்து இந்த பையனை சிறைக்குள் தள்ளு என்று உத்தரவிட்டார். மிகவும் நடுநடுங்கினார் சிறுவர். தாம் செய்த குற்றம் என்னவென்று அவருக்கு தெரியவில்லை. அந்த போலீஸ் அதிகாரி மாமாவின் நண்பர் கடிதத்தில் அவர் பயந்த இயல்பை பற்றி குறிப்பிட்டு அதை போக்குவதற்கு பல வழிகளை தீர்மானித்து திருப்பதாகவும், முதல் வழியாக அவனை நாள் முழுவதும் சிறையில் அடைத்து வைத்து அதிர்ச்சி வைத்தியத்தில் ஈடுபடுத்துமாறு போலீஸ் அதிகாரி கேட்டுக்கொண்டார். சிறையில் மற்ற கைதிகளுக்கு நடுவே திண்டாடிய இவன் முதலில் இழந்த குழப்பம் சிறிது நேரம் ஆக ஆக குறைந்தது. அத்துடன் மற்ற கைதிகளைப் போன்று நடத்தாமல் நம்மை சற்று மரியாதையோடு காவலர் நடத்துவதை, நல்ல உணவு கொடுப்பதையும் கண்டு இவருக்கு ஆச்சரியம் வந்தது. மாலையில் அவரை சிறையில் வைக்கச் சொன்ன பெரிய போலீஸ் அதிகாரியை நேரில் வந்து அவரை விடுதலை செய்து தமது அறைக்கு அழைத்துச் சென்று சிற்றுண்டி வழங்கினார். உண்மையில் போலீஸ் சிறை இவற்றை பற்றியெல்லாம் இருந்த பயம் அந்த நிகழ்ச்சிக்கு பிறகு வெகுவாக குறைந்துவிட்டது. இதே மாதிரி பல அதிர்ச்சி வைத்தியங்கள் செய்து இந்த தாழ்வு மனப்பான்மையை போக்கினார் அவருடைய மாமா. சிறையில் இருந்த சமயம்தான் மர்ம கதைகளை பற்றிய எண்ணங்கள் அவர் மனதில் உதயமாயிற்று. நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.